ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு புத்திசாலியான நரி வாழ்ந்து வந்தது. அந்த நரி ஒரு குகைக்குள்ள வசித்து வந்தது. தினமும் காலையில் எழுந்ததும் அந்த நரி காட்டுக்குள்ள உணவு தேடி போகும். உணவு சாப்பிட்டுட்டு சாயந்தர நேரத்துல தான் குகைக்கு திரும்பும். அதே காட்டுக்குள்ள ஒரு வயதான சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த சிங்கத்துக்கு வயதாகிட்டதாலையும் உடம்பில் வலிமை இல்லாததாலையும் மத்த விலங்குகள் போல வேகமாக ஓடி போய் வேட்டையாடி சாப்பிட முடியல. ஒரு நாள் அந்த சிங்கம், இப்படியே உணவு சாப்பிடாமலே இருந்தா சீக்கிரமா நான் இறந்துடுவேன், இதுக்கு ஏதாவது ஒரு வழி செய்தே ஆகணும் என்று யோசித்து கொண்டே காட்டில் தன்னுடைய உணவை தேடி நடக்க ஆரம்பித்தது. சிங்கத்துக்கு நரியின் குகை கண்ணில் பட்டது. அந்த குகைக்குள்ள போன சிங்கம், இந்த குகை காலியா இருக்கே, ஆனா எனக்கு இதுல ஒரு நரியோட வாசனை வருது. சரி, இந்த குகைக்குள்ளேயே காத்துக்கிட்டு இருப்போம். அந்த நரி வந்ததும் அதையே நம்ம உணவா மாத்திக்கலாம் என்று சிங்கம் அந்த குகைக்குள்ளேயே பதுங்கி இருந்தது. ரொம்ப நேரம் ஆகியும் நரி வரவே இல்லை. ஆனாலும் சிங்கம் பொறுமையாக காத்து கொண்டு இருந்தது. ஆனா உண்மை என்னன்னா, நரி எப்பவோ குகைக்கு வந்துருச்சு. குகைக்கு பக்கத்துல உட்கார்ந்து யோசித்து கொண்டு இருந்தது. குகைக்குள்ள ஏதோ ஒரு விலங்கு போன கால் தடம் இருக்கு. ஆனா அது திரும்பி வந்த மாதிரியே தெரியலையே. இது என்ன விலங்கா இருக்கும்? இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணுமே என்று நினைத்தது அந்த நரி. ரொம்ப நேரம் ஆகியும் நரி வராததால சிங்கம் சற்று பொறுமை இழக்க ஆரம்பித்தது. குகைக்கு அருகில் நின்று கொண்டிருந்த நரிக்கு திடீரென்று ஒரு யோசனை வந்தது. பலத்த குரலில், ஏ குகையே, இன்னைக்கு என்ன ஆச்சு உனக்கு? எப்பவும் நான் வீட்டுக்கு திரும்பும்போது நீ என்னைய உற்சாகமாக வரவேற்பாயே, இன்னைக்கு ஏன் எதுவுமே பேசாம இருக்க என்று கேட்டது அந்த புத்திசாலியான நரி. இதை கேட்டுக்கொண்டிருந்த சிங்கத்துக்கு ஒரே ஆச்சரியம். என்னது, இந்த குகை பேசுமா? அதிசயமா இருக்கே என்று யோசித்தது. ஏற்கனவே பசியிலும் மயக்கத்திலும் இருந்த அந்த சிங்கம் எப்படியாவது இந்த நரியை குகைக்குள்ள வர வச்சு அதை நம்ம உணவாக்கிக்கணும் என்ற அவசரத்தில் மன்னிக்க வேண்டும் நரியே, வருக வருக, இன்றைய நாள் எப்படி இருந்தது என்று குகையைப் போல பேசி காமித்தது. இதை கேட்ட அந்த நரி, அடடா, குகைக்குள்ள இருப்பது சிங்கமாயிற்றே, இதுக்குள்ள போனா எப்படியும் நம்ம அந்த சிங்கத்துக்கு இரையாயிடுவோம் என்று நினைத்தது. தன்னுடைய புத்திசாலித்தனமான திட்டம் உதவியதை நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டே அந்த இடத்தை விட்டு ஓடி தப்பியது. அற்புதமான கருத்துக்களை கொண்ட கதைகளை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதுதான் இந்த சேனலோட நோக்கம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Itz Story Time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.